ஒரே மாறியுடைய ரெண்டு ஓரிருப்பு கோவைகளை பெருக்க போறோம். நாலு ஒய் மற்றும் ரெண்டு ஒய் ஆகிய ரெண்டு ஓரிருப்பு கோவைகளை நீள அகலங்களா கொண்ட ஒரு செவ்வக பரப்பை தான் நாம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம். பொதுவா செவ்வகத்தோட பரப்பளவானது அதோட அகலம் பெருக்கல் உயரம் இல்லையா? அப்ப இங்க அகலமானது நாலு ஒய், அதை இங்க எழுதிக்கலாம். உயரம் அப்படிங்கிறது ரெண்டு ஒய். பரப்பளவு அப்படிங்கிறது அகலத்தை உயரத்தால பெருக்கிறது தான் இல்லையா? அப்போ நாலு ஒய்யையும் ரெண்டு ஒய்யையும் பெருக்க போறோம். இங்க ஏ அப்படின்னு குறிப்பிடக்கூடியது ஆங்கிலத்துல ஏரியா அப்படிங்கிறத ஏ அப்படின்னு குறிப்பாங்க. இங்க பெருக்கல் பரிமாற்ற பண்பின்படி ஏ சமம் நாலு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ஒய் பெருக்கல் ஒய் அப்படின்னு வகைப்படுத்தி இருக்கோம். இங்க நாலு பெருக்கல் ரெண்டுங்கிறது எட்டுன்னும் ஒய் பெருக்கல் ஒய் அப்படிங்கிறது ஒய் அடுக்கு ரெண்டுன்னு மாறிடும். அப்ப நமக்கு பரப்பு எட்டு ஒய் அடுக்கு ரெண்டு அப்படின்னு கிடைச்சிருக்கு. இதுவே செவ்வகத்தோட பரப்பளவாவும் ஒரு ஓரிருப்பு கோவையாவும் ஆயிருக்கு. இதத்தான் ஓரிருப்பு கோவை அப்படின்னு நாம சொல்றோம். இந்த காணொளி மூலியமா உங்களுக்கு ஓரிருப்பு கோவையை பெருக்கிறது சுலபமா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன்.